அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பதவிக்காகவும் பணத்துக்காகவும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுக கட்சியில் தற்போது இணைந்திருக்கக்கூடிய நாச்சியாள் சுவந்தி பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆரம்ப காலத்திலிருந்தே பணம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஏதாவது ஒரு பெரிய கட்சியில் ஒரு நல்ல பதவிக்கு போயிட்டு நம்மளால கண்கூட பார்க்க முடிஞ்சிருக்கும். இந்த வகையில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி. நாம் தமிழர் கட்சிக்கு அவரால் எந்த அளவுக்கு சாதகமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு சாதகமாக பேசி மக்களிடையே ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சு அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியிலேயே ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்ற அளவுக்கு இருந்த ராஜீவ்காந்தி பணத்துக்காகவும் பதவிக்காகவும் திமுக கட்சியில் இணைந்ததை நம்ம எல்லோருமே பார்த்துருக்கோம். என்னதான் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு வந்தாலுமே அவங்களுக்குள்ள இருக்க அந்த பண ஆசையும் பதவி ஆசையும் பார்த்தீங்கன்னா அவங்கள பிற கட்சிக்கு போக வச்சிருக்கு அப்படின்றத நாம் தமிழர் கட்சியில் நிறைய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரியா நடந்திருக்கு. இந்த வகையில் தற்போது நாச்சியாள் சுவந்தி பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் மேடைகளில் அவ்வளோ பேச்சு பேசிட்டு கடைசியில் அதிமுக கட்சியில் தற்போது இணைந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி ரொம்ப வைரலாக மாறி நாம் தமிழ் கட்சிக்கு சாதகம் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா நாச்சியாள் சுவந்தியை போட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இது குறித்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஒரு பேரை சம்பாரிச்சுட்டு அதற்கு பிறகு அதை வச்சு பிற கட்சியில காசு எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் போயிடுறாங்க அப்படின்னும், எல்லோருமே நாம் தமிழ் கட்சியை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சீமானுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் ஆதரவு இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த ஒரு பேச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினமும் நேற்றைய தினமும் எக்ஸ் வலைதளத்தில் அதிகமாக பேசக்கூடிய விஷயமாகவே இருக்கு. எதனால நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கொஞ்சம் கூட பணமே சம்பாதிக்கல அப்படின்ன உடனே வேற கட்சிக்கு போறதை தவிர அவங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னும், இதனால தான் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. இது குறித்து மற்றும் ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பணத்து மேலேயும் பதவி மேலேயும் ஆசை இருக்கவங்க நாம் தமிழ் கட்சியில இருக்கவே வேண்டாம் அப்படின்னும், இவங்க என்னைக்கா இருந்தாலும் கட்சிக்குள்ளேயே ஒரு பாம்பு போல தான் இருப்பாங்க, இதனால இவங்க கட்சியிலிருந்து விலகிறதே ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ராஜீவ்காந்தியை விட நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய நாச்சியாள் சுவந்தி மேலே தான் கடுமையாக மக்கள் கோவப்படுறாங்க அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாகவே தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா இவங்க திமுகவையும் அதிமுகவையும் அந்த அளவுக்கு கடுமையாக விமர்சித்த ஒரு நபராக இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எப்படி இன்னொரு கட்சியில் போய் இணையலாம் அப்படின்னும், அதுவும் இல்லாமல் இவங்களெல்லாம் அந்த கட்சியில கூட வச்சுக்க கூடாது, ஏன்னா இவங்க எப்போ வேணால் கட்சி தாவிடுவாங்க அப்படின்னு அதிமுகவுடைய தலைவரான எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் மக்கள் அனைவருமே கமெண்ட்ஸாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி கட்சியிலிருந்து விலகக்கூடியவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.